வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்துருக்க வீடு பார்த்திங்கன்னா செம்ம அழகான ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தரமான வீடுங்க. இது செங்கல் கட்டடம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் அவ்வளோ ஒரு அழகாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வெளியில் ஒரு outer toilet plus wall tiles எல்லாமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹாலுங்க. அதாவது மொத்தம் இந்த வீடு பார்த்திங்கன்னா 2 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 ஹால் கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்கவே நல்லா ப்ரீமியமாக அழகாக இருக்குது. அதே மாதிரி கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸான பெரிய கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அது போக உங்களுக்கு 10க்கு 16ங்கிற ஒரு சைஸ் பெட்ரூமும் 8க்கு 11ங்கிற சைஸில் சின்ன பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வால் டைல்ஸ், ஃபேன் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஹாலில் டிவி யூனிட்கான டிவி யூனிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டைல்ஸ் எலிவேஷன் ப்ளஸ் அது லைட் செட்டிங் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஒரு 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இப்படி ஒரு வீடை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா தரமாக கட்டிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே லொக்கேஷனாக இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோவில் வழியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கோவில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியும் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரியும் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.